கெட்டது செய்யலையோ?
பார்த்தாயா என்னோட பாட்டியின் முகத்தை?
பார்த்தேன் பார்த்தேன்
பார்த்தாயா என்னோட தாத்தாயின் முகத்தை?
பார்த்தேனே பார்த்தேனே.
இருவரும் எவ்வளவு மங்களகரமாக எவ்வளோ சிறப்பாக அமர்ந்திருக்கிறார்கள் பார்த்தாயா?
அப்படியே வச்சிருப்ப, அப்படி எப்படியோ வச்சிருப்பியோ, எப்படி எப்படியோ வச்சிருப்பியோன்னு தெரியலையே. நீ வந்துக்கிறிய, நீ வந்திருக்கிற என்ன பண்ணியோ எது பண்ணி எனக்கே போய் மாட்டேன்.
சென்றால்தானே தெரியும், சென்றால்தானே தெரியும். அதற்காகத்தானப்பா வந்திருக்கேன். இருவரையும் பிரிக்கும் பொருட்டாகத்தான் வந்திருக்கின்றேன்.
அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நீ நல்லாக இருக்க வேண்டும் நீ நினைக்கின்றாய், இருவரையும் பிரிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆமா, ஏன் தாத்தா பாட்டி பிரிச்சு நான் ஏன் பலனு?
தாத்தாவை பாட்டியா இருந்தாலும் பிரிப்பேன், தந்தையும் தாயமாக இருந்தாலும் பிரிப்பேன், அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பிரிச்சுட்டு
நீ எங்க ஒன்னாலும் பெரிய என் வீட்டு பக்கம் மட்டும் வராது சாமி.
சரியாகட்டும், சென்று கணவன். பாட்டி,
பேரபிள்ளையே நாரதா,
தாத்தா, நாரதன் அடியே நமஸ்காரம் செய்கின்றேன் தாத்தா.
நாரதா ஓடி வாடி செஞ்சு வந்திருக்க வேண்டும் நாரதா.
ஆசீர் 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 பேரபிள்ளையே நாரதா.
தாத்தா
தாட்சாயினி, ஒரு நேரத்தில் நாரதானவன் வண்டுருவம் கொண்டு என்னைய பிரயத்தனம் செய்து வந்தான்.
சுவாமி, உண்மைத்தான் சுவாமி.
நாதா, ஒரு வண்டானது உங்களையே பிரயத்தனம் செய்து வருகின்றது. யார் என்று கேட்க நாரதான் வருகின்றேன் என்று கூறினேன்.
ஆமா,
அன்று போல் இன்றும் இதுவரையும் வலம் வந்திருக்கின்றானே நாரதன்.
என்ன காரணம் தெரியும் எனக்கே பகிரண்டு தெரிகிறது சுவாமி.
அவன் வந்த காரணம் என்னவென்று தெரியவில்லையே.
ஒன்றுமே புரியவில்லையே, எதற்காக வந்திருக்கிறார் என்று கேட்டு பார்க்கலாம்.
நாரதா,
தெரிவிக்கின்றேன் தாத்தா. பாட்டி, பாட்டி,
நாரதா,
உனக்கு இந்த தினத்தில் வேறெங்கும் இடம் கிடைக்கவில்லையா?
எதற்காக தாத்தா இப்படி தெரிவிக்கின்றேன்?
ஏன் பேரப்பிள்ளையே உன்னுடைய முகமானது மலர்ச்சியா இருக்கின்றது?
உண்மைத்தான், உண்மைத்தான்.
என்ன செய்தி கொண்டு வந்திருக்கின்றாய்?
என்றும் காணாத அதிசயத்தை இன்று நான் கண்டிருக்கின்றேன் பாட்டி.
அதிசயமா சுவாமி?
அதிசயத்தை கண்டிருக்கின்றேன், அதிசயத்தை கண்டிருக்கின்றேன்.
பார்த்தீர்களா
அந்த அதிசயத்தை நான் பார்த்ததை தங்களிடத்தில் தெரிவிக்கும் பொழுதாகத்தான் ஓடி ஓடி வந்திருக்கின்றேன்.
நீ வந்ததுல இருந்து நான் பாக்குறேன், பாட்டி தான் பாக்குறேன், தாத்தாவே கவனிக்கவே இல்லை.
காவலன்
தாத்தாயும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், தாத்தாயும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
நீ பார்க்கல, எனக்கு நல்லா தெரியுது. நான் பார்த்தேன், பாட்டி தான் பார்த்துங்கிறேன்.
சுவாமி?
இல்லை இல்லை இல்லை, இருவருமே பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
நம்முடைய பேரப்பிள்ளைக்கு நம்ம மீது பற்று பாசம் அதிகம்
ஆசை அன்பு ஆதான்.
காரணம்
ஆனால் தான் கைலாசத்தை தேடி பாட்டியும் தாத்தாவை கந்தற்கு ஓடி வந்திருக்கின்றான்.
ஆமா ஆமா.
சரி, வந்த செய்தி என்னப்பா பேரப்பிள்ளையே?
காவலன், எனக்கு யாரை கண்டாலும் பயமில்லை. இவன் ஒருவனை கண்டால் மட்டும்தான் பயம்.
உன் பேரனை கண்டாதான் பயம்.
ஏன் தாத்தா அப்படி தெரிவிக்கின்றாய்?
ஏன் நீ என்ன செய்யவில்லை என் குடும்பத்திற்கு?
வேற பார்த்தா யாரு ஆமா,
ஒரு நேரத்திலே ஒருவருக்கு கிட்டாத நாணப்பழம் ஒன்று கொண்டு வந்தாய்.
ஞானப்பழம், வெறும் சாதாரண மாம்பழம்.
அந்த நாணப்பழத்தை கொண்டு வந்து கழகத்தை ஆரம்பித்தான்.
உங்க குடும்பமே
அன்று பிறந்தது என் குடும்பம் இரண்டாக, இன்னும் சேரவில்லை.
இரண்டாவா ஒன்னும் சேரலையே.
அப்பேற்பட்ட மாபாதகனவன்.
சுவாமி சுவாமி, நம்முடைய பேரப்பிள்ளை வையாத சுவாமி.
தாத்தா,
சரி, இன்று நல்ல செய்தி கொண்டிருப்பான்.
அந்த கனியினால் என்ன தாத்தா நடந்து விட்டது? முருகப்பெருமான் அருளால் சிறப்பாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
சிறப்பா வந்தா கூட
இருந்தாலும் பாட்டி
இருந்தாலும் உன் செய்தி எல்லாம் தெரியும். இப்ப வந்த செய்தி என்ன?
எதற்காக கேட்கின்றார் தெரிவிக்கின்றார் பாட்டி.
ஆமா சாமி, அவர்கள் அவர்கள்
அவருங்க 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 பாட்டி.
உட்காரு உட்காரு உட்காரு.
மங்கள கல்யாணம் மிகுந்த
மகதேவ தேவனாய் பாத்தியா சுவாமி?
மங்கள கல்யாணம் மிகுந்த மகாதேவனாய் வந்தாய்.
ஆஹா.
பாட்டி,
சாமி,
அடடா, என்ன
தாட்சாயினி
என் பேரப்பிள்ளையை படி ஒரு புறமாக வைத்தாரே, என்ன ஒரு மரியாதை பார்த்தியா, என்ன ஒரு பாசம் பார்த்தியா?
ஆமா, அடாடா, அவ்வளோ வேற பிள்ளைனா இது மாதிரி இருக்கணும்.
மங்கள கல்யாணம் மிகுந்த மகாதேவ தேவனாய் வந்த சம்பரச பவனி வந்த தாளினை பணிந்து வந்த அங்க வரங்கனாரி தாயாரே கோடி சரணம்
அடாடாடா, உனக்கு கோடி சரணம்.
ஆமா ஆமா, என் பாட்டிக்கு கோடி சரணம்.
சரணம் பாரு
தகாவல், நானும் நாரதன் வந்திருந்து உற்று நோக்குகின்றேன்.
சாமி, நானும் பாக்குறேன் சாமி.
அவன் என் முகத்தையே உற்று நோக்க மாட்டேன்றானே. டேய்
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. பாட்டி முகத்தை தான் பாத்துங்கிறாரு.
தாட்சாயினி, வந்திருந்து நாரதன் உன்னையே உற்று நோக்குகின்றான்.
சுவாமி. பாட்டி மீதான பாசம் பார்த்திருக்கின்றது.
பாசம் பாசம்.
எனக்கு என்னவோ அவன் உன்னிடத்தில் தனிமையில் பேசலாம் என்று நினைக்கின்றான் போலும்.
உண்மைத்தான் உண்மைத்தான்
அப்படியா?
இருந்தாலும் இருந்தாலும் இருக்கும்.
உண்மைத்தான் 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 உண்மைத்தான்
மிக ஆனந்தம் சாமி, சந்தோஷம் சாமி.
சரி,
அதேதான் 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 அதே.
உண்மைத்தான் தாத்தா.
நீ தனிமையில் சென்று அவனுக்கு ஆசீர்வாதம் கூறிவிட்டு வந்துவிடு.
நீ வருகின்ற பக்தர்கள் எல்லாம் படி அளந்து வருவாய். நான் ராகத்தில் வாய் வார்த்தை அளித்து வருகின்ற சுவாமி.
அப்படியாக நாரதா, உன் வேலையாகட்டும்.
தாத்தா சென்று வா, சென்று வா, சென்று. தங்களை வைத்துக் கொண்டு பேசக்கூடாது என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தேன். தாங்கள் திருவாயிலே தெரிவித்து விட்டேன்.
வந்ததும் வந்ததும்
பாட்டி, தாத்தாவை பிரித்து விட்டேன், தாத்தாவை பிரித்து விட்டேன்.
வேலையை ஆரம்பிச்சு சாமி, ஆரம்பிச்சு சாமி.
ஆரம்பிக்கின்றேன், ஆரம்பிக்கின்றேன்.
பேரப்பிள்ளையை குழந்தை நாரதா, உன்னை தனிமையிலே பார்க்க வேண்டும் என்று என் மீது உனக்கு ஆவல்.
பாட்டி, ஆமா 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 ஆமா
ஆனால் அவர்தான் தெரிவித்தார் என்றால் உன் மீது நான் வேறாக பேச மாட்டேன்.
ஆமாம் பாட்டி, நீ பேசுவாயா?
வந்த செய்தி நாரதா, பாரோர் புகழும் நாரதா பல்லாண்டாய் வாழ்கிறதா.
நீ பேச மாட்டே, நீ பேச மாட்டே. ராஜா ராஜா
பாரோர் புகழும் நாரதா, இந்த பாரோர் புகழும் நாரதா பல்லாண்டாய் வாழ்கிறதா. கண்மணி
தெரிவிப்பாய் தெரிவிப்பாய் தெரிவிப்பாய்.
கண்மணி கண்மணி கலகத்திற்கே நண்பணி. கண்மணி கலகத்திற்கே நண்பணி.
ஐயோ ஐயோ
பாரோர் புகழும் நாரதா பல்லாண்டாய் வாழ்கிறதா.
நேரமில்லையா நாரதா, இந்த பாட்டை அன்போடு பதத்தோடு படுத்தபடினாலே நீ யாதொரு குறையுமில்லாத சுகம் பெற்று வந்திருக்க வேண்டும்.
பாட்டி பாட்டி என்ன தெரிவித்த? அவ்வாறு பாட்டி.
கலகத்திற்குரியவன் நீ.
ஆமா
நீ என்ன துவங்க போன தெரியவில்லை.
அமரு அமரு அமருங்கள் பாட்டி, அமர நிற்க வேண்டாம், அமரு அமருங்கள்.
உக்காரு உக்காரு.
மாதவா,
முந்தாள் ரெண்டு அவுத்தின்னு போயினாரு.
கேட்டாயா பாட்டி தெரிவித்தது?
அடாடா,
கலகத்துக்குரியவனே நீ ஆச்சு நாரதா.
கலகத்துக்கு நல்மணி நன்மணி நன்மணி.
நன்மணி நன்மணி நன்மணியாக இருக்கின்றாயே, நீ வந்த கலகம் என்ன அப்படின்னு கேட்கின்றார்.
ஆமா அத சொல்லு. ஆமா
பாட்டி தெரிவிக்க வேண்டும் அல்லவா?
சுனி மாதிரி வச்சு
பாட்டி பாட்டி, கலகம் இல்ல வந்ததை சொல்ல,
வந்த கதை
கலகம் இல்ல. பாட்டி பாட்டி,
ஒன்றுமில்லையா?
கலகம் இல்ல வந்ததை சொல்ல, வந்த கதை ஏதும் இல்ல. நியாயம் உன் தந்தையும் சொல்ல, நியாயம் உன் தந்தையும் சொல்ல, நல்லா வேண்டி செய்யும் தாயாரே தாயாரே வந்த
கலகம் ஒண்ணு இல்லை, கிளம்பு போலாம்.
பாட்டி
கலகம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்ட
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
கலகம் இல்லாத சொல்ல கலகம் இல்லையா?
ஆமா,
ஆனா வந்த கதை ஏனோம் இல்ல. கலகம் இல்ல, ஆனா வந்த கதை ஏனோம் இல்ல.
கலகம் இல்லை. நல்ல இது என்னது சாமியா?
நியாயமா நாயகிய உபாயமா?
என்ன மோ அப்படியே போட்டு குழப்புறாரா?
என்னப்பா
என்ன சாமியா?
பாட்டி, என்றுமில்லாத ஒரு அதிசயத்தை கண்டேன் என்று தெரிவித்தேன் அல்லவா? அந்த எந்த செய்தி என்ன தெரியுமா?
ஆமா,
நாரதா, உபாயமாய் வேள்வி புரிய உச்சிதமேனோ தெரிய. உபாயமாய் வேள்வி புரிய, உபாயமாய் வேள்வி புரிய உச்சிதமேனோ தெரிய. உபாயமாய் வேள்வி புரிய உச்சிதமேனோ தெரிய. அபயம் என்பதை கூறிய, அபயம் என்பதை கூறிய அறிந்து வந்தேன் நான் தெரிய. கண்மணி கண்மணி கலகத்துக்கே நண்மணி. நாரதா, உபாயமாய் வேள்வி புரிய வேள்வி செய்கிறார் தங்கமாபுரி என்றால் அது யார்?
பாட்டி
தங்கமாபுரி என்று யார் நாடுறா?
தங்கமாபுரினா உங்க சொந்த நாடு, தாய்நாடு, தாய்நாடு.
என் தாய் நாடு தங்கமாபுரி. அங்க வேள்வி நடக்கின்றதா? அங்க வேள்வி யார் செய்யறது? என் வார்த்தையிட சொல்லக்கூடிய வார்த்தை பார்த்தால் ஒரு வார்த்தையை வெளியே சொல்றான், ஒரு வார்த்தை உள்ள முழுங்கிறான்.
எதுக்காக செய்யற? ஆமா, மொத்தம் சேர்த்து சொல்லல, அரையும் குறையுமா
என்னப்பா
பாட்டி என்ன கேட்கிறாய் என்று கேட்கின்றாய்?
சொல்லிக்கிறாரு. ஆமா,
என்ன பார்த்தா என்ன நடந்தது என்று கேட்கின்றாய்?
அதேதான்.
பாட்டி, என்ன நடக்கிறது கேட்கிறாய் அல்லவா?
நாரதா, அங்க என்ன நடக்கின்றது?
அதேதான்.
ஏன் இப்படி?
உன்னுடைய தந்தை இருக்கின்றாய் அல்லவா தக்க பிரம்மன், அந்த தங்கமாபுரி கோட்டையிலே இதை பாட்டிலாக விளங்கக்கூடிய சிவபெருமானை எதிர்த்து தேவர்களுக்கெல்லாம் மேலாக விளங்க வேண்டும் என்று பெருத்த வேலை வந்து செய்கின்றார் பாட்டி, வேலை வந்து செய்கின்றார்.
ஐயோ வேள்வி.
வேள்வியா? யாகமா? எதற்காக நான் தந்தையானவர் யாகம் செய்கின்றார்?
எதற்காக என்றால் என் பாட்டிலாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமானை அழிக்கும் பொருட்டாகவே வேலை செய்கின்றார் பாட்டி.
என்ன இது?
அதான அநியாயமாகுதே.
என் நாயகர் சிவபெருமானை தாழ்த்தி என் தந்தையானவர் மேலான தெய்வ சக்தி அடைய வேண்டும் என்று யாகம் செய்கின்றாரா?
தாழ்த்தி தெய்வ சக்தி அடைய போறாரா? ஆமா.
உண்மைத்தான் பாட்டி, உண்மைத்தான்
உண்மையாகவா? நிச்சயமாகவா?
நடக்குமா?
அந்த யாகம் நடக்குமா?
அது எப்படி நடக்கும்?
நடத்த விடுவானா?
எப்படி நீ விட்டுருவியா?
என் கணவர் எப்பேற்பட்டவர்?
உலகத்துக்கு
உரைத்திட உலகமெல்லாம் உண்டு செய்த சிவனே எல்லாம். உரைத்திட உலகமெல்லாம், உரைத்திட உலகமெல்லாம் உண்டு செய்த சிவனே எல்லாம். நலமயன் தந்தை என்பெல்லாம், நலமயன் தந்தை என்பெல்லாம், நல்ல வேள்வி செய்தான் வெல்லாம். இது ஒரு நியாயமா? அவன் ஏக போகமா? அவன் ஏக போகமா? அவன் ஏக போகமா? அவன் ஏக போகமா? உலகிட உலகமெல்லாம் உண்டு செய்த சிவனையெல்லாம். பேரவில்லையா நாரதா?
பாட்டி.
என் தந்தையாருக்கு நானுமா மன்னன் என்றார் மம்மனையா?
அதானே.
ஏய், என் கணவர் எப்பேற்பட்டவர்? இந்த உலகத்தில் வாழக்கூடிய 84 லட்சம் ஜீவத்தந்துகளை பணியாளர் வரக்கூடிய கத்தா என் பதி.
கோடான கோடி ஜீவராசிகளுக்கு மொத்தத்துக்கும் படியாரு
என் பதியை தாழ்த்தி என் தந்தையாளர் மேலான சக்தி அடைய முடியுமா?
இவர் உயர்த்த முடியுமா? எப்படி உயர முடியும்?
அடைய விடுவேனா
விட மாட்டீங்க.
பாட்டி, நானும் தான் தெரிவித்தேன்.
நாரதா? நீ தெரிவிக்கணும்.
நியாயமில்லா காரியம் தானே,
என் தந்தையாருக்கு நானுமா மன்னன் என்றார் மம்மனையா?
அதானே.
ஏய், என் கணவர் எப்பேற்பட்டவர்? இந்த உலகத்தில் வாழக்கூடிய 84 லட்சம் ஜீவத்தந்துகளை பணியாளர் வரக்கூடிய கத்தா என் பதி.
கோடான கோடி ஜீவராசிகளுக்கு மொத்தத்துக்கும் படியாரு
என் பதியை தாழ்த்தி என் தந்தையாளர் மேலான சக்தி அடைய முடியுமா?
இவர் உயர்த்த முடியுமா? எப்படி உயர முடியும்?
அடைய விடுவேனா
விட மாட்டீங்க.
பாட்டி, நானும் தான் தெரிவித்தேன்.
நாரதா? நீ தெரிவிக்கணும்.
நியாயமில்லா காரியம் தானே,
என்
பாட்டி, நானும் எவ்வளவோ நீதிகள் எல்லாம் எடுத்துரைத்தேன், நியாயத்தெல்லாம் எடுத்துரைத்தேன்.
தெரிவித்தியா?
ஆமா, வம்பாரு
சொல்லிருப்பான் சொல்லிருப்பான் என் பேரப்பிள்ளை என் தந்தைக்கு.
ஆனால் அங்க என்னன்னு தெரியுமா பாட்டி?
உனக்காக சொல்லியிருப்பாரு.
என்னப்பா
என்னை அடி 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 அளவு அடித்து என்னை துன்புறுத்தினார் பாட்டி, துன்புறுத்தினார்.
என் தந்தையானவரா?
உங்க தந்தையா தான் பாட்டி.
கொஞ்சம் உயரமா வந்து குள்ளமா போயிட்டாரு, அடிச்சு அடியில.
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகந்தை.
ஆமா, அதானே.
ஏய், 51 பெண்கள் நாங்கள் தருணமானோம் தந்தைக்கு.
ஆ, ஒன்னா ரெண்டா?
எனக்கு வருகை கொடுக்காமல் என்னை தனிமையிலே ஒதுக்கி என் கணவரை அழிக்க, என்னுடைய மாங்கல்யத்தை பறிக்க என் தந்தையானவர் யாக செய்யலாமா?
ஆ, உனக்கு மட்டும். ஆ ஆ, ஆமா, அது மகா பாவம், நடக்கக்கூடாது.
இது அடுக்குமா?
வேண்டாம், செய்ய தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், தடுக்க எடுத்து ஓடி ஓடி வந்து எவ்வளவோ நீதிகள் எடுத்து உரைத்தேன்,
புத்தியை புகட்டினாயா? புத்தியை கூறினாயா?
ஆம்,
எவ்வளவோ புத்திமதிகளை சொன்னேன். இப்படியெல்லாம் விளங்கக்கூடாது, தேவர்களுக்கெல்லாம் தேவர்களை பழிக்கக்கூடாது, தேவர்களால் அழிந்தவர்கள் கோடான கோடிவர்கள் என்று எவ்வளவோ நீங்கள் எடுத்துரைத்தேன்.
என் தந்தை
அவர் கேட்கவில்லையே, கேட்கவில்லையே.
அதுவும் உன் முகம் இருக்குதான்னு சுத்தி சுத்தி பாரு, 50 முகத்துல உன் முகம் இல்லைன்னு, உன் முகம் இல்லைன்னு.
உன் உடன் பிறந்த தங்கைக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறார்.
அதனால தான் ஓடி ஓடி வந்தாரு.
என் அக்கா தமாக்கமார்களுக்கு அழைக்க வந்தது.
அனைவருமே அங்கு வந்து சூழ்ந்திருக்கின்றார்கள்.
சூழ்ந்திருக்காங்க,
நான் என்ன பாவம் செய்தேன்?
உன்னை பார்த்து அங்கு காணவில்லை. அதனால் தான் கைலங்கிரி நாடி வந்து.
நீ ஒரு ஆள் இல்லையா, அதனால தான் ஓடி ஓடி வந்திருக்காரு இவரு.
ஏய், என் மீது என்ன ஒரு பற்று பாசம் பார்த்தியா?
உன் பேர்ல பாசம். ஆமா,
இந்த பாட்டி அந்த யாகத்திலே கலந்து கொள்ளவில்லையே, அந்த யாகத்தை நிறுத்த வேண்டும் என்று செய்தியை கொண்டு வந்திருக்க நாரதன்.
ஆமாம் ஆமாம் பாட்டி, ஆமாம் பாட்டி.
அதேதான் அதேதான்,
ஆனால் இந்த செய்தியை தாத்தடத்துல நான் தெரிவித்ததாக தெரிவிக்க வேண்டாம்.
அதுவும் உண்மைதான்.
நீயோ இரவிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கனவா கண்டேன் தந்தை யாகம செய்வதைப் போல, தேவர்களை பகைப்பதைப் போல அப்படி என்று தாத்தாவிடத்தில் தெரிவித்து அதை தடுப்பதற்கு நீங்கள் தான் வழி சேர்க்க வேண்டும்.
இந்த செய்தியை என் தனிமையிலே தெரிவிக்க நீ நாடி வந்திருக்கின்றாய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதேதான்.
என்னை நாடி வந்தாய்.
ஆமா,
ஆமாம் பாட்டி.
நாடிய நாரத முனியே நல்லது போவாய். நாடிய நாரத முனியே என்னை நாடிய நாரத முனியே நல்லது போவாய்.
அவ்வாறு ஆகட்டும், அவ்வாறு ஆகட்டும்.
எளியவன் மன துணிவை, ஏடியவன் மன துணிவை தருந்திவாரே நான் திருத்தன் பதமருளாரே. திருத்தன் பதமருளாரே. நல்லது போவாயினியே. நாரதா, பேரப்பிள்ளையே, தக்க சமயத்தில் செய்தி எழுத்து தெரிவிக்கவில்லை என்றால் எனக்கு தெரியாம போயிருக்கும் பேரப்பிள்ளையே.
பாட்டி பாட்டி, உண்மைத்தான் உண்மைத்தான். தெரியாமல் வேறு போய்விட்டு இருக்குமா?
ஆமா,
உண்மைத்தான் பாட்டி. அதை உரை கொண்டு தானே ஓடி ஓடி வந்தேன்.
உன் பேர்ல இருக்கிற பாசத்தினால ஓடிடுறாரு.
ஏனென்றால் உன்னுடைய கணவனை அழிக்கும் பொருட்டாக யாகமே துவக்கிருக்கின்றான்.
என் கணவர் அடிக்க,
ஆமா, ஆனா
ஆமா
என் கணவரை தாய்த்த விடுவேனா?
கணவர் இருந்தால் பெரியவர்கள் சொல்வார்கள், கணவன் இருந்தால் மலையேறியும் மாங்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா அதுவும் சொல்லியிருக்காங்க. பூவும் பொட்டும் நிலைக்கணுமே.
நிலைக்கணும். அதனாலே உன்னுடைய பூ மட்டும் நிலைக்க வேண்டும் என்றால் நீ விடைபெற்று சென்று அந்த யாகத்தை தடுத்து நிறுத்த வேண்டும்.
நாரதா, ஆகினாலே தக்க சமயத்து தகுந்த ஒரு செய்தி தெரிவித்தாய்.
ஆமாம் பாட்டி, ஆமாம் பாட்டி.
ஆனால் நீ புறப்படி என் பதியான சிவபெருமானத்தில் சென்று நான் விடை பக்குவமாமனை பேசி விடை பற்றி தங்குவாபுரி சென்று என் தந்தைக்கு வேண்டிய புத்திகளை புகட்டி அந்த ஏகத்தை நிறுத்தி வருகின்றேன், நிறுத்தி வருகின்றேன்.
ஆமா உண்மைதான்.
பாட்டி,
அதேதான், அதுக்குதான்.
அதுக்கு ஒரு வயசு ஆகின்றேன்.
இருந்தாலும் நான் தெரிவித்ததை தெரிவிக்க வேண்டும்.
ஆமா
அதை மறந்து விட போகிறேன்.
ஏய், நான் கடவாணி தெரிவித்தாய்,
அதான் ஏன் காட்டி கொடுத்துட்டாருன்றாரு.
நான் தெரிவித்ததை தெரிவிக்க வேண்டும்.
நான் கடவாணி தெரிவித்தாய்,
ஆமா,
ஆமா
பாட்டிக்கு செய்தி தெரியவில்லையே,
அப்படின்னு.
அப்படி என்றுதான் ஓடி வந்தேன்.
என் மீது கோபப்படுவார்களே அப்படி என்று வந்தாய்.
ஆமா
அப்படித்தான் ஓடி வந்தேன் பாட்டி.
வருத்தோடு அவுத்துட்டியா மூட்டை?
ஆமாம் பாட்டி, அனைவருமே இருக்கின்றார்களே, நீ ஒரு மட்டும் அங்கு இல்லையே.
வந்த மூட்டை அவுத்து விட்டாய்.
அவித்து விட்டார், அவித்து விட்டார், அவித்து விட்டார்.
புறப்படுப்ப, சந்தோஷம் புறப்படு.
சென்று வரட்டுமா பாட்டி?
சாமியா சாமியா சாமியா.
இருந்தாலும் பாட்டி தாத்தடத்தில் தெரிவிக்க வேண்டாம், தாத்தடத்தில் தெரிவிக்க வேண்டாம்.
இவர் வந்து உங்ககிட்ட சொன்னதா சாமி
ஏன் அதையே சொல்லி கொண்டிருக்க தாத்தா தெரிவிப்பானத்தை?
விடைபெற்று சென்று ஒரு பயம் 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 பயம்
சாமி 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 வந்த அவங்களுக்கு மூட்டிட்ட மூட்டையை அவுத்துட்ட.
முடிஞ்சு போச்சு.
இந்த பக்கமா போ, அந்த பக்கமா போகாத, என் வீடு இருக்குது, அந்த பக்கமா போகாது.
ஏய், உங்க கிரகத்துக்கு வந்தான்னா உனக்கு தெரிஞ்ச நிலைமை தான். ஆனா புது வீடு கட்டுறதுக்கு வேண்டாம் வேண்டாம். நல்லா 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 மோசடி வந்து சேரு, அங்க பண்ணிக்கிறேன் உனக்கு. வருகின்றனா.